அல் குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி எண்பத்தி இரண்டாவது வசனத்தின் தமிழ் வடிவத்தை முன்வைத்து இந்த வசனத்தின் தெளிவு என்ன என்ற ஒரு கேள்வி ஒரு நண்பர் தொடுத்திருக்கின்றார். இந்த வசனத்தின் கருத்து என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மரணிக்கின்ற போது தான் விட்டு செல்லுகின்ற சொத்துக்களை யார் யாருக்கு எந்த அளவு வழங்கப்பட வேண்டும் என்பதை ஒவ்வொரு மனிதனும் எழுதி வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் பற்றி இதற்கு முன்னால் உள்ள வசனங்கள் கூறுகின்றன. அப்படி அந்த மரணித்தவர் எழுதி வைத்துவிட்டு சென்றதில் எந்த மாற்றமும் செய்யக்கூடாது என்றும் அல்லாஹ் சொல்லுகின்றான். அதன் பிறகுதான் இந்த வசனம் இடம்பெறுகின்றது. இந்த வசனம் என்ன சொல்லுகின்றது என்றால், இப்படி தனது சொத்துக்கள் யாருக்கு கிடைக்க வேண்டும் என்று அந்த வசியத் செய்தல், அவ்வாறு செய்துவிட்டு மரணித்ததன் பிறகு அதிலே அந்த வசியத் செய்த மனிதர் ஏதேனும் அநீதமான முறையிலே அதனை வசியத் செய்திருந்தால் அல்லது படைத்தவனின் வழிகாட்டல்களுக்கு மாறுதலாக பாவமான விதத்திலே வசியச் செய்திருந்தால், அவ்வாறு அங்கே இருக்கின்ற அநீதம், பாவம் இவற்றை சீர்திருத்தும் நோக்கத்திலே ஒருவர் அதனை சரி செய்தால் அவர் மீது குற்றமில்லை என்ற முக்கியமான ஒரு விடயத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். அதன் பிறகுதான் நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிக்கக்கூடியவன், மிகவும் இரக்கமுடையவன் என்று கூறுகின்றான். இஸ்லாத்தின் முக்கிய தூண்களில் ஒன்று நீதம் செலுத்துவதாகும். பெரும்பாலும் மக்களுக்கு வழிகாட்டுகின்ற மார்க்கங்கள் அவரவர் நம்புகின்ற கடவுள்களை வணக்கம் செய்வதென்பது, அதற்கான வணக்க ஸ்தலங்களை ஏற்படுத்துவதென்பது நடைமுறையிலே பார்க்கின்றோம். ஆனால் பெரும்பாலும் அந்த வணக்கங்களோடு முடிந்து விடுகின்ற கொள்கைகளாகவே பல கொள்கைகளை பார்க்கின்றோம். ஆனால் ஒரே படைப்பாளனான அல்லாஹ்வினால் தரப்பட்ட இஸ்லாம் என்ற கொள்கை அவனை தொழுது வழிபட வேண்டும் என்று கூறுகின்ற அதே நேரம் பூமியிலே மனிதன் மகிழ்ச்சியாகவும் எந்த துன்பமும் இல்லாமல் வாழுவதற்கு என்னென்ன விடயங்கள் அவசியமோ அவற்றையும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்திலே சொல்லப்படுகிறது. நீதம் செலுத்துவது, நீதமாக நடந்து கொள்வதென்பது மனிதர்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழுவதற்கு தேவையானதாகும். முதலிலே இது பற்றி அல்லாஹ் கூறுகின்ற ஒரு வசனம் ஐந்தாவது அத்தியாயத்தின் எட்டாவது வசனம். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுக்காக நீதத்தின்படி சாட்சி சொல்லுவதில் நீங்கள் உறுதியாக இருங்கள்.
ஏதேனும் ஒரு கூட்டத்தோடு உங்களுக்கு பகைமை இருந்தால் கூட அந்த நேரத்தில் உங்களை அநீதம் இழைப்பதற்கு அந்த பகைமை தூண்டக்கூடாது. அங்கும் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். படைத்த அல்லாஹுக்கு நீங்கள் அவனுடைய அச்சம் உள்ளத்திலே இருக்கும் என்றிருந்தால் அதன்படி நீதம் செலுத்துவதுதான் மிகச் சிறந்த செயலாகும். உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் அவன் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று இந்த வசனத்திலே கூறுகின்றான். எனவே எங்களுக்கு எதிராக அநீதங்களை இழைப்பவர்களாக இருந்தால் கூட உண்மையான முஸ்லிம்கள் என்பவர்கள் அல்லாஹ்வை மஸ்ஜிதுகளிலே சென்று வழங்கி வணங்கி வழிபடுகின்றவர்கள், அதே அவர்கள் ஒரு சர்ச்சை என வருகின்ற போது அல்லது உலகத்திலே நாம் வாழுகின்ற எங்களுடைய ஏனைய அந்த வாழ்க்கை துறைகள் அவற்றிலே நீதமாக நடந்து கொள்வது என்பது கட்டாயம் என்பதை கூறுகின்றது. அதன் அடிப்படையில் ஒரு மனிதனுடைய சொத்துக்களை அவனுடைய சந்ததியினர் அவன் மரணித்ததன் பிறகு பெற்றுக்கொள்வது என்பது பொதுவாக உலகில் உள்ள விடயமாகும். அந்த சொத்துக்களை அடைவதில் தான் அதிகமான மக்களிடம் பிரச்சினைகளும் குரோதங்களும் ஏற்படுகின்றன. எனவே இவ்வாறான அந்த ஒரு மனிதர் விட்டு செல்லுகின்ற சொத்துக்கள் முதலிலே அவரே அதனை எழுதி வைத்திருக்க வேண்டும் என்ற சட்டம் இருந்தது. அதன் பிறகு முக்கிய ஒரு காரணத்தை சொல்லி உங்களுக்கு அதிக நலவு தரக்கூடிய நெருக்கமானவர்கள் யார், தூரமானவர்கள் யார் என்ற விடயம் பற்றிய தெளிவு கிடையாது என சொல்லி இன்னின்ன நபருக்கு இந்தந்த அளவு கிடைக்க வேண்டும் என்ற சட்டத்தை அந்த அல்லாஹ்வே கூறிவிட்டான். எப்படியோ இந்த சொத்துக்கள் பகிர்வதுட்பட எங்களுக்கு அநீதம் இழைத்தவர்களுடனான விடயங்களில் கூட நீதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற முக்கிய விடயத்தை இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். பெரும்பாலான மார்க்கங்கள் மார்க்கத்தின் பெயரால் மக்களுக்கிடையிலே குரோதங்களை உண்டு பண்ணுகின்றது. நல்ல விடயங்களை கூட பிழையாக சித்தரித்து ஏனைய சமூகங்களுக்கு அநீதம் இழைப்பதை தூண்டுகின்றார்கள். இன்றும் கூட இந்தியா போன்ற பல நாடுகளிலே ஏனைய சமூகங்களுக்கு அநீதம் இழைப்பதை கண்கூடாக பார்க்கின்றோம். மிருகங்களை அறுத்து ஏனையவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து அவர்களுக்கு உண்ணச் செய்கின்ற மிகச்சிறந்த காரியம்.
இந்த காரியத்தை கெட்ட ஒரு காரியமாக சித்தரித்து இந்த நலவை செய்கின்றவர்கள் மீது மார்க்கத்தின் பெயரால் அநீதமிழைப்பதை பார்க்கின்றோம். ஆனால் இஸ்லாம் என்பது இப்படி உங்களோடு பகைமை பாராட்டுகின்றவர்களுடன் கூட நீங்கள் நீதத்தை கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் உங்களுக்கு செய்த அநீதங்கள் அவற்றை காரணமாக வைத்து ஒருபோதும் நீங்கள் அநீதமாக நடக்கக்கூடாது என்று மிக தெளிவாக அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இந்த வசனம் மனிதர்கள் மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருப்பதற்கு கட்டாயம் தேவையான நீதமாக நடத்தல் என்ற விடயத்தை வலியுறுத்துகின்றது. இஸ்லாத்தின் மிக முக்கிய ஒரு தூண் என்பதை இது தெளிவுபடுத்துகின்றது. நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இவ்வாறு பொருத்தமான வழிகாட்டலை தருவதற்கு தகுதியான ஞானமிக்கவனாகவும் இவன் இருக்கின்றான் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். ஆகவே இந்த வசனம் தருகின்ற முக்கிய படிப்பினை, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு விடயத்திலும் எம்மோடு குரோதம் உள்ளவர்கள் சம்பந்தப்பட்ட விடயமாக இருந்தாலும் கண்டிப்பாக நீதத்தின்படி நடக்க வேண்டும் என்று இதனை இந்த வசனம் முஸ்லிம்களுக்கு வழிகாட்டுகின்றது. மனிதர்களிலே பெரும்பாலானவர்கள் அவர்களை தவறு செய்வதற்கு ஒரு சிலர் தூண்டினாலும் கூட நாம் ஒரு முஸ்லிம் என்ற ரீதியிலே எப்போதுமே எல்லா துறையிலும் நீதமாக நடப்பதுதான் அந்த இஸ்லாத்தின் முக்கிய கடமைகளில் ஒன்று என்பதை இந்த வசனம் எமக்கு சொல்லுகின்றது. ஆகவே எல்லோருடனும் எல்லா விடயத்திலும் சொத்து பகிர்வு விடயத்திலும் நாம் நீதமாக இருக்க வேண்டும். அந்த நீதத்திற்கு முரணான ஏதேனையும் கண்டால் அதனை சீர்திருத்துகின்றவர் மீது எந்த குற்றமும் கிடையாது. ஏனென்றால் அவர் மீது கடமையான நீதத்தை நிலைநாட்டுவதற்காக அவர் செய்கின்றார். எனவே அது குற்றம் கிடையாது என்ற விடயங்களை இந்த வசனம் எமக்கு தெளிவுபடுத்துகின்றது.